அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, நாம் இன்னைக்கு ஒரு புது வீடியோ பார்க்கலாம். நம்ம கடைக்கு தான் வந்திருக்கேன். நம்ம கடையில் நிறைய பொருட்கள் இருக்குது, நிறைய பொருள் இருக்குது. நாம் வந்து இன்னைக்கு ஒரு பொருளை பார்க்கலாம் எடுத்து. நிறைய எங்கள் கடையில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இவர் தான் வந்து கடையோட ஓனர்.
ஹாய்.
சரி, நம்ம இன்னைக்கு வந்து ஒரு டாய்ஸ் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? இந்த டாய்ஸ் பார்க்கலாம். இந்த டாய்ஸ் எடுத்து ஓப்பன் பண்ணி போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சரி, இந்த வீடியோ டாய்ஸ் வெளியே எடுத்துட்டிங்களா? பேட்ரி போடணும்ல இதுக்கு.
இந்த வாட்டி தேவையில்லை.
எப்படி ஓடுதுன்னு பார்க்கலாம். ஆன் பண்ணுங்க. சார்ஜ் பண்ணிக்கிறதா?
சார்ஜ் இல்லை, இது வந்து சென்சார்.
சென்சாரா?
ஆமாம்.
கரெக்டாக காட்டுங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன். கை வச்சா ஓடுமா?
ம்.
வா,
ஆமாம்.
பண்ணுங்க, இன்னொரு வாட்டி பண்ணுங்க. அழகா இருக்குல்ல? நீங்க என்ன சொல்றீங்க?
நாங்கள் என்னங்க சொல்கிறோம், இந்த மாதிரி விளையாட்டு பொருள்லாம் எங்கள்கிட்ட ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும், வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம்.
அப்படியா?
ம்.
கம்மியாக கொடுப்பீங்களா?
ஆமாம்.
அப்புறம்
மொத்த விலைக்கு சில்லறை விற்பனை.
அப்படியா?
ஆமாங்க, வாங்க.
வேற என்னெல்லாம் வச்சிருக்கீங்க உங்க கடையில?
வேறு நிறைய வச்சுருக்கேன், பாருங்கள்.
சொல்லுங்க, உங்க கடையில வேற என்னெல்லாம் இருக்கு, என்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு நானே காட்டுறேன்.
ம். ம்.
டாய்ஸ் இருக்கு.
ம்.
டாய்ஸ்ல எல்லாமே நிறைய இருக்கு.
ம்.
கடையில் அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குன்னா நிறைய டாய்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த பைக்கு பாருங்களேன், இது வந்து metal bike, bullet, metal bullet. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு மெட்டல் பைக். அவ்வளோதான், நாளைக்கு ஒரு வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு அவ்வளோதான். நீங்களும் ஒரு பாய் சொல்லிடுங்க.
பாய்.
பாய் வந்து பாய் சொல்லிட்டேன். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.